ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. புரோட்டீன் ஃபைபர் அதிகமாக உள்ள இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெகுலராக ரொம்ப நல்லா உடம்பு வலியெல்லாம் குறையும், நல்லா ஹெல்த்தியாக நம்ம ஃபீல் பண்ணுவோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கருப்பு கவுனி அரிசி, இட்லி அரிசி இதெல்லாம் ஒரு ஒரு கப் எடுத்துக்கோங்க. பாசிப்பயிறு, உளுந்து, கேப்பை இது எல்லாமே அரை அரை கப் எடுத்துக்கோங்க. இந்த பொருட்களெல்லாம் நம்ம நாலுலேருந்து அஞ்சு முறை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். எடுத்த பிறகு இதை ஊற வைக்கிறோங்க. ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் ஊற வைக்கணும். இதே நம்ம இரவு நேரத்தில் ஊற வச்சோம்னா காலையில் எந்திரிச்சு நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு நம்ம தோசை ஊற்றிடலாம். நம்ம மிக்சியில் அரைக்கும் போது ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு டீஸ்பூன் சோம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி இந்த மாதிரி எடுத்துருக்கோம். இப்போ இதுக்கு கூட நம்ம வந்து இப்போ என்ன சேர்க்க போகிறோம்னா பொடிசாக நறுக்கின வெங்காயம், கொத்தமல்லி இலைகள் இதை மட்டும் நம்ம சேர்த்து உப்பை சேர்த்து இப்போ தோசை ஊற்ற போகிறோம். இந்த தோசை நல்லா மெலிசாக ஊற்ற வருங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் நீங்கள் ஆனியனை வதக்கி சேர்த்திங்கன்னா மாவோடு அது மிக்ஸ் ஆயிரும். அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் நல்லா மெலிசான தோசையாகவும் கிறிஸ்பியான தோசையாகவும் செஞ்சு சாப்பிட முடியும். ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் ஆனியனை பச்சையாக சேர்த்துருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் ஊத்தப்பம் மாதிரி வரும். அதில் வந்து உங்களுக்கு நல்லா அதுவும் சுவையாக இருக்கும். இதுக்கு தேங்காய் சட்னி இல்லை தக்காளி சட்னி இல்லை இட்லி பொடி எதுவாக இருந்தாலும் ரொம்ப அருமையாக சுவையாக இருக்கும். இதை இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டை செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். பிரேக்ஃபாஸ்ட்டில் நம்ம ஒரே ஒரு தோசை எடுத்துக்கிட்டால் கூட ரொம்ப ஃபில்லிங்காக வயிறு நிறைஞ்சு இருக்குங்க. இதே இதில் வந்து இதில் ப்ரோட்டீனும் ஃபைபரும் அதிகமாக இருக்கிறதுனால சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையில் இதை நீங்கள் கொடுங்க. நல்லா அவங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிப்பியாகவும் சுவையான ஒரு ரெசிப்பியாகவும் இருக்கும். Aishah Mughal Kitchen-இல் நிறைய ஹெல்த்தியான ரெசிபீஸ் இருக்குது, பாருங்கள். Thank you.